அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கம்மல், டாலர் செயின், வளையல் நிறைய நகைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி. மேலே இருக்க டாப் கம்மலையும் கீழே இருக்க ஜிமிக்கி நீங்கள் தனித்தனியாக கழட்டிக்கலாம். மேலே இருக்க கம்மலுக்கும் கீழே இருக்க ஜிம்காக்கும் நடுவில் லாங் ட்ராப் இருக்க மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த கம்மலில் பார்த்தீங்கன்னா கீழே வரக்கூடிய அந்த ஹேங்கிங்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ்லேயே இருக்குது பாருங்கள். ஸோ அது ஆடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக ஸ்டோன்ஸில் இருக்கிறதுனால லைட்லலாம் இது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் நம்பர் போட்டிருக்கேன், டிஏ ஒன் டிஏ டூன்னு. ஸோ அந்த நம்பரை கூட நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின் இது. இதோட ஸ்டோன்ஸ் குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஏ ப்ளஸ் ஏடி ஸ்டோன்ஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஹார்ட் ஷேப் மாதிரி இருக்குது. கீழே ஒரு ட்ராப்பும் இருக்குது. ஸ்டோன்ஸ்லாம் அவ்வளோ கிட்ட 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 இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் இது. பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்த கம்மலை கூட இந்த டாலர் செயின்லாம் ரொம்ப அழகாக பேர் பண்ணி போடலாம். இந்த ஐம்பொன் டாலர் வந்து உங்களுக்கு நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரெண்டு அன்னம் இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டாலர். இதோட ஒர்க்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். ரெண்டு அன்னம் சேர்ந்து ஒரு பூவை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இருக்கு சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு ஐம்பொன் டாலர் இது. இந்த செயினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் தான் நான் கோத்துருக்கேன். ஸ்டோன்ஸ் நல்லா நெருக்கமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தாங்க, உங்களுக்கு செயின்லாம் வந்து மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸில் தான் வரும். டாலர் உங்களுக்கு பியூர் ஐம்பொனில் இருக்கும். நீங்கள் யார்கிட்ட வாங்கினாலுமே இந்த ஐம்பொன் டாலர் செயின் அப்படின்னாலே செயின்ஸ் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் தான் வரும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது நல்ல பெரிய ஒரு டாலர் இது. உங்களுக்கு இந்த மாதிரி கையில் வச்சு காட்டும்போது உங்களுக்கு அந்த சைஸ் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய ரெண்டு அன்னம் வந்து உங்களுக்கு அதே மாதிரி ஒரு பூவை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நடுவில் ஒரு ஹார்ட் இருக்கும். நிறைய ஒயிட் ஸ்டோன்ஸ், அங்கங்கே ரூபி ஸ்டோன்ஸ் வரக்கூடிய ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் இது. இது வந்து நான் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் செயினில் கொடுத்துருக்கேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான். நீங்கள் கொஞ்சம் லேட்டாக காண்டாக்ட் பண்ணும்போது நான் அகைன் ரீஸ்டாக் பண்ணும்போது உங்களுக்கு கொடுக்க முடியும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கால்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தால் கொரிஸ் வந்து அட்டன் பண்ண முடியாது. ஸோ ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு டாலரே சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட டீட்டெயிலிங்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே ரெண்டு பறவைகள் மாதிரி இருக்கும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேலே ஒரு சாரிக்கு மேலே வச்சு பார்க்கும்போது அவ்வளோ கம்பீரமாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டாலரோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன்ஸ். அந்த கீழே வந்து ஹேங்கிங் வந்து ஃபுல்லாக பேர்ல் இருக்குது பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த செயின் படமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் வித் மைக்ரோ பிளேட்டட் செயினோட உங்களுக்கு நைன் நைன்டி ருபீஸ் கிடைக்கும் போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச ரொம்ப அழகான ஒரு ஃபுல்லி க்ளோஸில் வரக்கூடிய ஒரு ஒயிட் ஸ்டோன் பேங்கிள். இந்த ஒயிட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ல வரக்கூடிய ஸ்டோன்ஸ் இது. அழகாக அந்த குவாலிட்டி பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்கும். அழகாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். போட்டிங்கன்னா அப்படியே கோல்டுன்னே சொல்லுவாங்க எல்லாருமே. ஒரு ஃபுல்லி க்ளோஸில் இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் பேங்கிள் வந்து உங்களுக்கு ஃபைவ் நைன்டி ருபீஸில் வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் நிறைய வரப்போகிறதுனால உங்களுக்காக ஆஃபர் ப்ரைஸ் ரேட்டில் போட்டிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இதில் வந்து நீங்கள் ஒரு நாலு பேங்கிள் வாங்கிட்டு நடுவில் வந்து நீங்கள் கிளாஸ் பேங்கிள்ஸ்லாம் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல் ஒயிட் ஸ்டோன் பேங்கிள்ஸ்னாலே ஒரு தனி அழகு தான். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கிஃப்ட்டாக கொடுக்கறதுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன். ஸோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Two four and two eight size மட்டும் தான் இப்போ இருக்குது. டூ சிக்ஸ் சைஸ் வந்து அவைலபிள் இல்லை. ஸோ டூ ஃபோர் டூ eight ஓகேனா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது டபுள் லேயரில் வரக்கூடிய பேங்கிள். இந்த ஐம்பொன் பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கும். அங்கங்கே உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த ரெண்டு வளையல் ஒரு கையில் போட்டு ஒரு கையில் வாட்ச் கட்டிங்கனாலே போதும், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ரிச் லுக் இருக்கும். அப்படியே கோல்டில் வரக்கூடிய designs and A plus A D stones quality இருக்கும். இதெல்லாமே இந்த ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் ஜுவல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டிங்கன்னா நீங்களே சொன்னால் கூட யாரும் கோல்டு இல்லைன்னு நம்ப மாட்டாங்க. எல்லா நகைகளுமே அனுப்புறதுக்கு முன்னாடி நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் ஒரு வீடியோ எடுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க, ஒருத்தர் வந்து பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஃபியூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ்னால் கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது டபுள் லேயர்லேயே ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் லேயர் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கும். அங்கங்கே உங்களுக்கு ரூபியில் சர்க்கிள் மாதிரி டிசைன் வந்திருக்கும். கொஞ்சம் ஒரு மறுபடியும் அகைன் ஒயிட் ஸ்டோன் வந்துட்டு அங்கே ரெண்டு டாட் வந்து உங்களுக்கு ரெண்டு ஸ்டோன் வந்து ரூபி இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே. இது எல்லாமே கோல்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய டிசைன்ஸ் தான். கோல்டில் இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸ்லாம் என்ன விலை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டோன் ஜுவல்ஸ் கோல்டில் வாங்கும்போது ரீசேல் வேல்யூ ரொம்ப கம்மி. ஸோ நாலு பேங்கிலுமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு நைன் நைன்ட்டி பர் பேர் தான் இது. ஸோ ஜோடி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பேங்கிள் பொறுத்த வரைக்கும் two four two six two eight இருக்குது. டூ டென் தான் அவைலபிலிட்டியில். ஸோ இந்த மூணு சைஸில் வேணுன்றவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இங்கே பார்த்துருக்கிறது ரொம்ப க்யூட்டான ஒரு ஐம்பொன் கம்மல் இது. இதுலேயும் மேலே இருக்க கம்மலையும் கீழே இருக்கிற அந்த ட்ராப்போட சேர்ந்த ஜிமிக்கியும் நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் போடும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதெல்லாம் traditional and semi traditional dresses கூட ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன பொண்ணுங்களுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் அவங்க போட்டு போகும்போது ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். மிடில் ஏஜில் இருக்கவங்க கூட நீங்கள் சாரீலாம் கட்டும்போது இந்த மாதிரி கம்மல்லாம் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரி கம்மல் தான். இதுலனா ஜிமிக்கி வந்து உங்களுக்கு டபுள் வரும். ரெண்டு ஜிமிக்கி இருக்கும், அதுக்கு ஒரு ட்ராப் இருக்கும். இதுவும் நீங்கள் தனித்தனியாக கழட்டிக்கலாம். மேலே கம்மல் போர்ஷனையும் கீழே ஜிமிக்கி போர்ஷனும் நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா கார்னரில் தெரியிற நம்பரை நோட் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வளையல், டாலர் செயின், ஸ்டோன் பட்டன் அடிகை, செயின் பட்டன் அடிகை, கம்மல்னு நிறைய வீடியோ இருக்குது. பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். எத்தனை நகைகள் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு நகைக்கு ஒரு கொரியர் சார்ஜான்னு கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. நெக்ஸ்ட் இங்கே பார்த்துருக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் இது. இதில் பார்த்தீங்கன்னா எந்த உருவமே இருக்காது, ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் கம்மல்னே சொல்லலாம். கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்கும். மிடில் போர்ஷனும் ரொம்ப டிசைன் அழகாக இருக்கும். இந்த மாதிரி விரலை பிடிச்சி காமிக்கிறதே உங்களுக்கு சைஸ் ஈஸியாக புரியணும் தான். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரெண்டு விரல் சைஸுக்கு அந்த கீழ் போர்ஷன் மட்டுமே இருக்குது. அதுக்கு மேலே தான் அந்த டாப் போர்ஷன் கம்மல் உங்களுக்கு குட்டியாக வருது. ஸோ எவ்வளோ சைஸ்ட்டு உங்களால் அப்ராக்சிமேட்டாக உங்களால் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுட்டு உங்களுக்கு ஓகேனா கண்டிப்பாக வாங்குங்க. இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்க இந்த ஐம்பொன் கம்பல் இந்த விலையில கிடைக்கும் போது கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு மகாலட்சுமி டாலர் தான். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் தான் நான் கோத்து உங்களுக்கு விலை போட்டிருக்கேன். சப்போஸ் இந்த செயின் வந்து நீங்கள் முப்பது இன்ச் கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை செயின் பேட்டர்ன் இது வேண்டாம் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் வீடியோ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி விலை சற்று மாறுதல் இருக்கும்.
இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் பார்த்தாலே தெரியும், நல்ல பெரிய டாலர் இது. நூற்றி ஐம்பது ஸ்டோன்ஸ் இருக்குதுல. ஹேங்கிங் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் தான். மகாலட்சுமி முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு பக்கம் யானைகள் இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான ஐம்பொன் டாலர் இது. இந்த செயின் பேட்டர்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹார்ட் ஷேப்பில் வரக்கூடிய செயின் மாடல் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. ஒரு சாந்துபாலி டிசைன் மாதிரி இருக்கும். மேலே வந்து ஒரு அழகான ஸ்டார் இருக்கும். இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயருக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்காகவே இந்த மாதிரி கம்மல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த சேம் கம்மல் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்கும். இப்போ வந்து இது ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். சைஸ் நல்லா பார்த்து புரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. நல்லா பெரிய கம்மல்னே சொல்லலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மேலே பிடிச்சிட்டு இருக்கும்போது நல்லா உங்களுக்கு ரெண்டரை விரல் சைஸுக்கு இருக்குது. ஸோ இந்த சைஸ்லாம் நீங்கள் ஓகேன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஒரு நார்மல் சில்க் சாரீ கட்டி கூட இந்த மாதிரி கம்மல் போட்டு இதுக்கு முன்னாடி ஒரு ஹார்ட் ஷேப்பில் ஒரு டாலர் செயின் காட்டிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் இதுக்கு பேர் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு கிராண்ட் லுக் தரக்கூடிய ஒரு பேட்டர்னே சொல்லலாம். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. So daily photos and updates பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது முத்து வந்து ட்ராப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாலர். இது வந்து இப்போ நான் உங்களுக்கு முப்பது இன்ச்சு செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். இது வந்து பேர்ல் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு செயின் இது. இந்த செயினோட அந்த டாலர் போடும்போது ரொம்ப அழகாக பேர் ஆகி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவ்வளோ அழகான இந்த முத்து பேட்டர்னில் வரக்கூடிய இந்த செயின் வித் இவ்வளோ பெரிய டாலர் வந்து உங்களுக்கு சேர்த்து நைன் நைன்ட்டி ருபீஸ் தான். ஃபுல்லி க்ளோஸில் வரக்கூடிய ஒரு PREMIUM QUALITY ஐம்பொன் டாலர் இது. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் உடனே மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின்ங்க இது. இது பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த ஃப்ளவர் டிசைனில் ரூபியில் கொடுத்துருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் போட்டிங்கன்னா. கீழே உங்களுக்கு அந்த ஹேங்கிங் கூட பாருங்கள், உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி இருக்கும். ஒயிட் ஸ்டோன்ஸு நல்ல குவாலிட்டியான premium quality A plus A D ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் நான் உங்களுக்கு கோத்து காமிச்சிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப டிமாண்டான டாலருங்கிறதுனால பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி காமிச்ச கம்மலுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி டாலர் செயின்லாம் போட்டிங்கன்னா நான் சொல்லவே தேவையில்ல, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் பேர் பண்ணி போட்டிங்கன்னா. வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். உங்களுக்கு இன்றைக்கி பார்த்த நகையில் எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.